ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய ஆறு கடமைகள். அவைகள் என்னவென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டுள்ளது. நீங்கள் அவரை சந்திக்கும் போது சலாம் சொல்லுங்கள். அவர் உங்கள் அழைப்பை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் அவர் அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருக்கு மனதார அறிவுரை, அவர் உங்களிடம் ஆலோசனை கேட்டால் நீங்கள் அவருக்கு மனதார அறிவுரை கூறுங்கள். அவர் தும்பிய பின்பு அல்ஹம்துலில்லாஹ் என்று அவர் சொன்னால் நீங்கள் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லுங்கள். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் போய் பாருங்கள். அவர் இறந்துட்டார்னா அவர் ஜனாசால போய் கலந்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அது தெரியாது பாப்பா.
உங்கள் பேர் என்னம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் பேர் என்ன?
என் பெயர் மாஜிதா.
இதை பற்றி சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.